பொதுத்தமிழ் இலக்கியம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இந்த பத்து கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கப்படும் வினாக்கள். நந்தி கலம்பக காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. தமிழ் மொழிக்கு இலயட்டும் இதுவே ஒடிசியும் இதுவே என ஜி. யு. போப் பாராட்டிய நூல் சீவக சிந்தாமணி. அஷ்ட பிரபந்தம் எது? எட்டு சிற்றிலக்கியம். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பெயர்? ஐம்பத்தி மூன்று பெயர். இன்றமிழ் இயேசுநாதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? திருஞான சம்பந்தர். ஆண்டாளின் திருப்பாவையை வேதம் அனைத்திற்கும் வித்து என்று கூறியவர் இராமானுஜர். அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழிக்காஞ்சி. பரணி இலக்கியத்திற்கு முன்னோடியாக கருதப்படும் நூல் களவழி நாற்பது. வரலாற்று குறிப்புகளை பாடல்களுள் பொதிந்து வைத்து பாடுவதில் வல்லவர் பரணர். நெடிய மொழிதலும் கடிய ஊறுதலும் செல்வம் அன்றுதன் செய்வினைப் பயனே இவ்வரிகள் யாருடையது? மிளைகிழான் நல்வேட்டனார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.